Welcome to Anuvin Ulagam. ரொம்ப நாள் ஆச்சு நான் video போட்டு. எனக்கு தெரியும் பயங்கர long break எடுத்துட்டேன். பட் எனக்கு வந்து இப்போ ரொம்ப டைட் ஆகிடுச்சு இந்த பாஸ்ட் 3-4 months. Work, ஆஃபீஸ்க்கு வீக்லி 3 days போகிறேன்னா அதனால் ரொம்ப டைட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வீடியோ போடுறதுக்கு டைமும் இல்லை. ப்ளஸ் நான் எங்கேயும் வெளியிலையும் போகல. ஆஃபீஸு, வீடு, அப்புறம் வீக்கெண்டானால் வீட்டு வேலை பார்க்கவே நேரம் சரியாக போயிடுச்சு. ஸோ எக்ஸ்ட்ராவாக வீடியோ போடுற அளவுக்கு ஊர் சுற்றலை, எதுவும் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி ஸ்பெஷலாக ஒன்றும் நடக்கலைங்க. இப்போ வந்து நமக்கு இங்கே வந்து ஒரு வழியாக சம்மர் சீசன் வரப்போகுது, ஸ்ப்ரிங்கு முடிஞ்சு. ஸோ என்னோடய கார்டனை வந்து உங்களுக்கு காமிக்கலாம். நிறைய பேருக்கு கார்டன் வீடியோ ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து கார்டன் காமிக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களோடையும் பேசின மாதிரி இருக்கும். எங்கே போயிட்டீங்க அனு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் டிஎம் கூட அனுப்பியிருந்தீங்க. எல்லாரும் நல்லா இருக்கோங்க. ஒன்லி திங் லைஃப் கொஞ்சம் பிஸியாக இருக்குது, அதனால தான். ப்ளஸ் வந்து வீடியோ போடணுன்னா யூஸ்ஃபுல்லாக போடணும், ஏதாவது பிரயோஜனமான டாபிக் போடணும். சும்மா வந்து எனக்கு டெய்லி விலாக்ஸ் அந்த மாதிரி போடுறதுல அவ்வளோ இஷ்டம் இல்லை. எல்லார் வீட்லேயும் நடக்கிற மாதிரி தானே நடக்குது நம்ம வீட்லேயும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு அந்த மாதிரி போடுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து கார்டன் பார்க்கலாம். நமக்கு இப்போ வந்து ஜூன் 1ஆம் தேதி டேட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடம் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ்க்கு வந்து இது பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நம்ம அதுக்கிட்ட போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கம்போஸ்ட் ஒரு லோடு வந்து இறங்கியிருக்கு எங்கள் வீட்டில். எல்லா செடிக்குமே வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை கம்போஸ்ட் போடுவாங்க. ஸோ மோஸ்ட்லி இங்கெல்லாம் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே ஹைட்ரஜினியா வரும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து கம்போஸ்ட் போட்டிருக்கு. அதே மாதிரி நம்மளோட கார்டனில் இருக்க எல்லா அந்த பெரிய பெரிய செடி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாமே வந்து போட்டு வைப்போம். அப்போனா தான் உங்களுக்கு நல்லா அழகாக பூ பூக்கும். பின்னாடி பூல் சைடுமே ஓப்பன் பண்ணியாச்சு. நான் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து பூலுக்கு வந்து ஒரு புது ரோபோட் வேறு வாங்கியிருக்கோம். ஸோ அதுவுமே நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா. இப்போ வந்து இங்கே நம்ம புல்லுக்காண்டி இந்த கம்போஸ்ட் கொஞ்சம் போட்டு விதையெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா வரட்டும் அப்படின்னு. ஸோ நீங்கள் இன்னும் ஒரு 2 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராகிரும் நம்ம லானு. ஸோ இப்படி தான் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும். கார்டனிங் பிடிக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ண முடியும். வெங்கடேஷ்க்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி வந்து கார்டனிங். அதனால எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. இந்த வீட்டில் இவ்வளோ செடியை மெயின்டைன் பண்ணுறது இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு நல்ல மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, உடலுக்கும் நல்லது இல்லையா, அதனால. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன வச்சுருந்தோன்னா பூண்டு முந்தியே போட்டுட்டாங்க. அதாவது ஃபால் வெதர்லேயே போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த இதெல்லாம் வந்து பூண்டு. நடுவில் இருக்க செடியெலாம் மிளகா செடின்னு நினைக்கிறேன். மிளகா செடி அங்கங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பூண்டு இன்னும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் எடுத்தால் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் எடுக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் மிளகா செடி, நிறைய விதவிதமான இந்த பெல் பெப்பர்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் வாங்கியிருக்கோம். ஆலோபினோ பெப்பர்ஸு இதெல்லாமே இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஹாட் பெப்பர்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சொன்னேன்ல ரெட் பெப்பர் இந்த இடத்துல இருக்குது. அங்கங்கே அட்டையும் வச்சுருக்காங்க ஒரு அடையாளத்துக்கு. இது வந்து ஆலோபினோவோடது. அதுக்கப்புறம் இங்கே வந்து கவுந்து இருக்குது, என்னன்னு பார்ப்போமா? ஹாட் பெப்பர், ஆலோபினோ தான் எல்லாமே. ஆலோபினோ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து பீஸ் வச்சுருக்கோம். இது எல்லாமே பீஸு. நல்லா இனிமே தான் வரும். இப்போ தானே நமக்கு ஜூன் ஆகிருக்குது, அதனால் இன்னும் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா பீஸ் கிடைக்கும். அப்புறம் நம்ம இது ஒரு க்ரீன் ஹவுஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னா I think கத்திரிக்காய் செடி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ள தூக்கி பார்க்க, இது உள்ளே போய் பார்ப்போம். இது பாருங்க, அல்ல ஆக்சுவலாக இது கத்திரிக்காய் இல்லை, லெட்யூஸ் வச்சுருக்காங்க. லெட்யூஸு, ப்ரக்கோலி அதெல்லாம் வச்சுருக்கோம் இந்த இடத்துல. ஸோ இது எல்லாமே வந்து ப்ரக்கோலியும் லெட்யூஸும் இந்த தடவை ட்ரை பண்ணலாம்னு நினச்சோம். ஸோ அது ரெண்டும் வச்சாச்சு இங்கே. ஓகேங்களா, மூடிடலாம். அப்புறம் இன்னும் இது ரெண்டுக்கும் நாங்கள் இன்னும் எதுவுமே வைக்கலை, ஜஸ்ட்டு காம்போஸ்ட் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. I think இனிமே தான் பிளான் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக வளர்ந்துட்டு இருந்ததுல, அதை வெட்டி விட்டதுக்கப்புறம் அழகாக இப்போ ரவுண்டாக வருது. ஆக்சுவலாக இது வந்து அந்த அப்படி புஷ் மாதிரி வரணும். ஸோ அதுக்காண்டி வெட்டி விட்ருக்கோம். பாருங்கள், இப்போ அழகாக வருதுல்ல, சூப்பராக வரும்னு நினைக்கிறேன் இந்த ஏரியா. இந்த பூவுமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பூ வந்து அப்படியே இலையாக மாறுங்க. எல்லாமே சூப்பராக இருக்குல்ல. இந்த வெதர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம அப்படியே இந்த வின்டரில் இருந்து இந்த சம்மருக்கு இந்த மாதிரி இந்த வெயில் அடிக்கும்போது எவ்வளோ சுகமாக இருக்குல்ல. அந்த வெயிலோட அருமை எனக்கு வந்து இங்கே வந்த அப்புறம் தான் தெரியும். இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது அப்படிம்பாங்க. நானுமே இந்தியா போனால் அப்பா பயங்கர ஹாட்டாக இருக்குது அப்படி ஃபீல் பண்ணுவேன். பட் US வந்தீங்கன்னா இந்த ஹாட் வெதருக்கு ஏங்க வேண்டி இருக்குது, அந்த மாதிரி ஆயிடுது. இன்னும் கூட கொஞ்சம் பிளான்ஸ் ஆக்சுவலாக நாங்கள் இந்த தடவை சீடுக்கு பதிலாக பிளான்ட் வாங்கியே வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட் ஸ்டில் இந்தியா பிளான்ஸ் இருக்கு இல்லைங்க, அதுக்கு சீடு தான் போடணும். புடலங்காய், சொரக்காய், அப்புறம் என்ன வெண்டைக்காய், அதெல்லாம் வந்து வீட்டில் பதியம் போட்டு வச்சுருக்காங்க. அது எப்போ ரெடி ஆகும்னு தெரில. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக தக்காளி செடி. தக்காளி தான் நமக்கு சூப்பராக வருங்க. இங்கே இருக்கிற நமக்கு வெளிச்சம் கொஞ்சம் ரொம்ப வராது இல்லையா, அதனால தக்காளி செடிக்கு நல்லா வசதியாக இருக்குது. ஸோ இங்கே ஃபுல்லாக தக்காளி போட்டிருக்காங்க.
விதவிதமான தக்காளி, செரி டொமேட்டோ, பெரிய டொமேட்டோ, அது மாதிரி எல்லாமே டொமேட்டோஸு. இந்த தடவை இந்த க்ரோ பேக்னு வாங்கியிருக்கோம். அந்த க்ரோ பேக்லேயும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஸோ அதுலேயுமே வந்து இந்த க்ரோ பேக்லலாம் பொட்டேட்டோ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நிறச்சி வச்சுருக்காங்க. இதிலெல்லாம் ஏதோ சீட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வளர்ந்த பிறகு பார்ப்போம். இதெல்லாம் தக்காளி, tomatoes, mostly tomatoes. I think அது வந்து உள்ளே இருக்கிறது வந்து குக்கும்பர். இது பாருங்கள், இது வந்து குக்கும்பர். அதுவும் சூப்பராக வரும். வெள்ளரிக்காய் நல்லா வரும். இங்கே எல்லாம் தக்காளி. ஒரு 3-4 மாதத்துக்கு தக்காளி வாங்காத அளவுக்கு தக்காளியிலேருந்து அறுவடை வந்தால் சூப்பராக இருக்கும். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஸோ இதுதான் எங்களோட கார்டன். சூப்பராக இருக்குல்ல? இந்த வெதர் சூப்பராகிடுச்சு. ஸோ நான் வந்து இனி வெளியில் போவோம். இனிமேல் நம்ம வீக்கெண்ட்ஸ் ஆனால் சம்மர் வெக்கேஷன் வந்துருச்சு இல்லையா, ஒரு வாரம் விட்டு ஒரு வாரமாவது போவோம், ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களையும் கூட கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ பின்னாடி போய் பூல் எப்படி இருக்குது, பின்னாடி கார்டன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பேக் சைடு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நல்லா அந்த பிங்க்கு பூ பயங்கரமாக பூத்துருக்கு. அந்த செடி வந்து நிறைய இடத்துல இருக்கும் எங்களோட கார்டனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. கரெக்டாக ஜூனில் தாங்க இது அழகாக பூத்துருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து அந்த சைடில் இருக்கிற கார்டனில் வந்து நல்ல வெள்ளை பூ பூத்துருக்கும். இப்போ கொஞ்சம் வாடிருச்சு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த சைடு போய். ஸோ இப்போ வந்து எங்கள் கார்டன் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பிங்க் கார்டனாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இந்த சைடு ஸ்டெப்ஸு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கொரியன் ரோஸு, லில்லி பூ இதெல்லாம் அங்கே நிறைய வரும், வந்துகிட்டே இருக்குது. பட் கொரியன் ரோஸ் வந்து ஒரு ஆகஸ்ட் மாதம் தான் நமக்கு பூக்கும். ஆனால் செடி நல்லா வந்துருச்சு. இங்கே ஒரு வெள்ளைப்பூ, அந்த செடி பேர் எனக்கு மறந்துருச்சுங்க, அதுவுமே சூப்பராக வந்துட்டுருக்குது. மேலே வந்து நம்ம க்ரீப்பர்ஸ்க்காண்டி கொஞ்சம் பக்கெட் வச்சுருக்கோம். அதுவுமே லேட்டராக வைப்பாங்க. புடலங்காய், சொரக்காய் அதெல்லாம் அங்கே வைப்பாங்க. ஸோ இப்படி தான் இருக்குது எங்களோட backyard, அதாவது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கார்டன் வந்து இப்படி இருக்குது. இந்த பாருங்கள், அந்த பூ அழகாக மஞ்சள் பூ பூத்துருக்கு பாருங்கள், அதெல்லாம் லில்லிஸ் அழகாக வந்திருக்கு. அப்புறம் இது வந்து மதர்ஸ் டேக்கு எனக்கு கொடுத்த ரோஸ். ஆக்சுவலாக அது அந்த இதில் கீழே தான் இருந்தது, இப்போ எடுத்து இந்த க்ரோ பேக்கில் வச்சுருக்காங்க. இப்போ அழகாக வரும், புஷ் மாதிரி வரும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குது. அப்புறம் பூலுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த தடவை ஒரு ரோபோ வாங்கியிருக்கு. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே விட்ருக்கோம். ஸோ இந்த ரோபோட் வந்து எப்படி வேலை பார்க்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட டீட்டெயில்ஸ் நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டு அது எப்படி வேலை பார்க்குது அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து சைடு வாலெல்லாம் வந்து மேலெல்லாம் ஏறி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தது. ஆக்சுவலாக இதை வந்து 2 ஹவர்ஸ்க்கு தான் போடணும், ரொம்ப வெயில் அடிக்கும் போது யூஸ் பண்ணக்கூடாது, மழை பெய்யும் போது யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோபோட்டுக்கு வந்து நிறைய ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ பயங்கர கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதனால் நானும் வெங்கடேஷ் எய்தர் காலையில் நம்ம இருக்கும்போது போடுவோம், இல்லைன்னா சாயங்காலம் நம்ம வந்த பிறகு லைக் ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஸோ பாருங்கள் எப்படி அழகாக மேலே ஏறிலாம் க்ளீன் பண்ணுதில்ல. ஸோ இதுதான் ரோபோட்டோட வேலை. ஏன்னா நம்மளோட ஃப்ளோரை வந்து நல்லா நீட்டாக்கிடும், இல்லாட்டினா சீக்கிரம் பாசம் பிடிச்சிரும். நல்லா வெயில் அடிக்குது இல்லை, அதனால் அப்படி ஆகிடும். ஸோ இப்போ வந்து ஆக்சுவலாக எங்களோட வெதர் எப்படி இருக்குன்னா 60s இருக்குதுங்க. இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. நிறைய மழையுமே மே ஷவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். வீக்கெண்டெல்லாம் மழை பெய்யும். வெளியில் எங்கேயாவது போகணுன்னு நினப்போம், ஆனால் அப்போல்லாம் மழை பெய்யும். கார்டன் வேலையும் பார்க்க முடியாதுங்க. மழை பெஞ்சிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து நான் தான் சொல்லுவேன், கடவுளே வேலைக்கு போகிற அன்றைக்கெலாம் மழை பெய்யட்டும், வீக்கெண்டில் வந்து மழை இல்லாமல் வச்சுருப்பா. ஏதாவது ஒரு நமக்கு அப்போ தான் டைம் கிடைக்கும். backyard இல் உட்காந்து சாப்பிட்லான்னு ஆசைப்படுவோம், டீ குடிக்கலான்னு நினப்போம். இதெல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னா பண்ண முடியாது. பட் இன்றைக்கி லக்கிலி சண்டே வந்து நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப வெயில் அடிக்காமல் மழையும் பெய்யாமல் சூப்பராக இருந்துச்சு. 70s இருந்துச்சு. நாங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்து இந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மார்னிங் என்ன பண்ணேன்னா இடியாப்பம் பண்ணேன். இடியாப்பமும் தக்காளி குருமா பண்ணியும். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து backyard இல் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரோபோட்டோட வேலை எவ்வளோ மேலே வரைக்கும் ஏறிடுச்சு பாருங்கள், சூப்பராகவும். ஸோ நல்லா ஒர்க் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். பட் இப்போ சொல்ல முடியாது, இன்னும் ஒரு லைக் 15 டேஸ் ஆகுது யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். ஆக்சுவலாக வெங்கடேஷ் தான் ஆன்லைனில் பார்த்து ஆர்டர் பண்ணி இந்த தடவை வந்திருக்குது. பழைய ரோபோட் வந்து எங்களோட பூல் ஃபில்ட்ரு ஓடும் போதே அது ஓடிட்டே இருக்கும், த்ரூ அவுட் the டே ஓடும். பட் இந்த ரோபோட் வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வந்து தனியாக வந்து ப்ளக் பண்ணி தனியாக அது ஓட்டிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு தனியாக தான் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஆகிட்டுருக்குது. ஸோ பார்த்து தான் யூஸ் பண்ணணும். கரெக்டாக 2 ஹவர்ஸ் டைம் போட்டு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்குது எங்களோட பூல். பூல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். லைக் ஓப்பன் பண்ணி ஒரு 10 நாளாவது ஆகுங்க. அந்த தண்ணி வந்து நல்லா ஆகி நல்லா குளோரின் வாசனை வந்து அதுக்கப்புறம் நம்ம பிஹெச் வேல்யூ பார்க்கணும். தண்ணியோட பிஹெச் வேல்யூ நல்லா ஸ்விம் பண்ணுற மாதிரி ரெடியான பிறகு தான் பசங்களை குளிக்கவே விடுவாங்க. அது வரைக்கும் வெங்கடேஷ் அந்த தண்ணியை தொடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பூல் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் other side of the garden காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, இந்த பாருங்கள், இந்த சைடு வந்து இந்த வெள்ளை பூ சூப்பராக பூத்துருந்துச்சுங்க. மே மந்த் அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இப்போ வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, லைக் வாடிடுச்சு. ப்ளஸ் மழை பெய்யும் போதெல்லாம் அப்படியே உதிர்ந்துருச்சு, அப்படியே ஒயிட் காட்டன் மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ அது வந்து முடிஞ்சிருச்சு இந்த சீசனுக்கு. ஸோ இந்த பக்கம் வந்து நமக்கு ப்ளூபெர்ரி செடியுமே நல்லா ஹைட்டாக வந்துட்டுருக்கு. இதை கூட வந்து வெங்கடேஷ் வெட்டி விடணுமா, அப்போ தான் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் விதையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் பீன்ஸ் வந்துட்டுருக்கு,
பீஸ் வந்துட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டுருக்கு. சில இது விதை போட்டுட்டு அது என்ன நேமுன்னு போட மறந்துட்டோம், அதனால் எங்களுக்கே தெரியல. நல்லா வந்த பிறகு தான் அது என்ன செடின்னு தெரியும். ஸோ இது வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் வந்து மே ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம வீட்டில் வச்சு போட ஆரம்பித்தது. ஸோ ஓரளவுக்கு இப்போ வந்துட்டுருக்கு.
அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு மேலே திரும்ப அந்த வெஜிடபிள் கார்டன் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தப்போ பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் வந்து அந்த க்ரீன் ஹவுஸ் கவரெல்லாம் எடுத்துட்டாங்க. இனி தேவையில்லை, ஏன்னா 60ஸ்க்கு மேலே போயிடுச்சு இல்லையா, அதனால் வேணான்ட்டு. ஸோ எங்களுக்கு வந்து இந்த இடத்துல ப்ரக்கோலி, லெட்யூஸ் எல்லாம் சூப்பராக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால இந்த இடம் வந்து சூப்பராக இருக்குல்ல, வீட்ஸ் எதுவுமே இல்லை. நான் கேட்டேன் எப்படிங்க அப்படின்னு, மேஜிக்காவா போகும், நான் தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன், க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மார்னிங் ஃபுல்லாக தோட்டத்தில் தான் இருந்தார், மத்தியானம் தான் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா திரும்ப இந்த பீஸை போட்டுடலாம், நாங்கள் உள்ளே கொஞ்சம் வச்சுருந்தோம் சீட்லேருந்து, ஸோ அதையுமே இதில் நட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த சைடில் வந்து வச்சிட்ருக்காங்க. பீஸுக்கு தான் பயங்கர ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா முயல் குட்டி வந்து பயங்கரமாக சேட்டை பண்ணுங்க எங்கள் கார்டனில், அதுக்கு போக தான் மிச்சம் எங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த தடவை வந்து வலையெல்லாம் போட்டு பயங்கரமாக பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ வலை வந்து ஃபஸ்ட்டு நெட்டு வந்து க்ரீப்பருக்கு சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர் ஒயர் போட்டிருக்காங்க பாருங்கள். அது வந்து இந்த முயல் குட்டி, இந்த ரக்கூன்ஸு, கொஞ்சம் அனிமல்ஸ் இங்கே திரியுது, அதெல்லாம் வந்து எதுவும் கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க சுற்றி கேஜ் மாதிரி. ஸோ நல்லா இருக்குது. ஸோ பீஸ் வந்து எப்படியும் ஒரு 1 or 1.5 மந்தில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ வரும்போது நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ என்னோடய சண்டே வந்து இப்படி சூப்பராக போச்சுங்க. நல்லா கார்டன் வந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. நிறைய பேருக்கு கார்டன் ரொம்ப பிடிக்கும். யூஎஸில் இருக்கீங்க, நியூ இங்கிலாந்து சைடில் இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக ஆரம்பிச்சிருச்சு வெதரு. நீங்கள் வந்து இப்போயே சீடு வைக்கலை அப்படின்னா நீங்கள் செடியாகவே போய் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா சூப்பராக வரும். அட்லீஸ்ட் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதமாவது நம்ம இந்த கார்டனிங்கை என்ஜாய் பண்ணலாம். செப்டம்பர் 1 வீக் 2 வீக்லேயே வந்து நமக்கு நல்லா குளிர் அடிக்க ஆரம்பிச்சிரும் இங்கே. ஸோ நமக்கு மேக்ஸிமம் 3 மந்த்ஸ் தான் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்கள் இப்போயே செடி வாங்கி அழகாக வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போய் செடி வாங்க போனீங்கன்னா மோஸ்ட்லி கத்திரிக்காய், தக்காளி, ஸ்குவாஷு, ப்ரக்கோலி, முட்டைக்கோஸு, அப்புறம் கேல், க்ரீனில் வந்து கேல் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த தடவை ஸ்பினாச்லாம் ட்ரை பண்ணணும்னு நினச்சிருக்கோம். அரைக்கீரை ஒன்று வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்க. அது I think அந்த இதில் விதை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பக்கம் தொட்டியில். ஸோ அதுவுமே வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தடவை அதெல்லாம் ட்ரை பண்ணலான்ட்டு. ஸோ இங்கே இந்த ஊர் செடிகள் வந்து நம்ம அழகாக இங்கே வாங்கி நம்ம வச்சிடலாம். வச்சா சூப்பராக வரும். ஸோ இன்றைக்கி video enjoy பண்ணியிருப்பீங்க. என்னோடய கார்டனை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.